வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. காசு கொடுத்து நோட்ஸ் வாங்கினா கூட இந்த அளவுக்கு ஒர்த்தா இருக்குமா அப்படின்றது டவுட்டு தாங்க. ஆறாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்ல பத்துக்கு மேற்பட்ட கேள்விகள் உறுதியா கேட்பாங்க. அதுலயும் பர்டிகுலரா இந்த மூணு தலைப்பு மட்டும் நீங்க படிச்சீங்கன்னா மினிமம் மினிமம் மூணு கேள்விகள் நேரடியாக உறுதி அப்படின்றதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியில தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு ஒரு நாற்பத்தி அஞ்சு எக்ஸாம் நடந்திருக்குங்க. இந்த நாற்பத்தி அஞ்சு எக்ஸாம்ல பர்டிகுலரா இந்த மூணு தலைப்புல, அதுவும் ஆறாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல இருந்து டைரக்டா நூத்தி இருபது கேள்வி கேட்டிருக்காங்க. அடேங்கப்பா, அந்த நூத்தி இருபது கேள்வி அப்புறம் புக்கில் இருக்கிற ஷார்ட் நோட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து வெறும் ஒரு இருபத்தி ரெண்டு பக்கத்துக்கு இந்த பிடிஎஃப் ரெடி பண்ணியிருக்கோம். கீழே நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் கொடுத்துருக்கேன். எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றத நான் வீடியோட எண்டில் சொல்கிறேன், ஃபுல்லாக கவனிச்சுக்கோங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அது என்ன சார் மூணு தலைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா தலைப்பை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் சிலபஸில் எங்கே இருக்குன்னு காட்டிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து பிரித்து எழுதல், சேர்த்து எழுதல், இது நம்ம சிலபஸில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் எதிர் சொல்லை எடுத்து எழுதுதல், கலைச்சொற்கள், கலைச்சொற்கள்னா ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். இந்த மூணு தலைப்பு தாங்க. இந்த மூணு தலைப்பு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்குது. ஆனால் நான் ஆறாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்தில் ஒன்பது இயல் மூணு டைமாக கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் மட்டும் பிரித்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம சிலபஸ் எடுத்துக்கிட்டா யூனிட் ஒன்ல வந்து இலக்கணம்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சு கேள்விகள் கேட்போம்னு சொல்லிட்டாங்க. அதுல முதல் தலைப்பாவே பிரித்து எழுதல், சேர்த்து எழுதல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. கரெக்டுங்களா? ஸோ கம்பல்சரி இதுல இருந்து ஒன்னோ அல்லது ரெண்டோ அல்லது மூணு கொஸ்டினோ கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. அதுல ஒரு கேள்வி ஆறாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல கேட்பாங்க. அது எப்படி சார் அவ்வளோ ஸ்ட்ராங்கா சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, முதல்ல இங்க வாங்க நோட்ஸ் எடுத்துப்போம். நான் இப்போ இயல் ஒன்றுன்னு எடுத்துக்கிட்டா மொத்தம் ஒரு பன்னெண்டு இருக்குதுங்க. இயல் ரெண்டுன்னு எடுத்துக்கிட்டா மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதின பதினாறு இருக்கு. இயல் மூணு அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒரு பன்னெண்டு இருக்குது. பாருங்க, நான் இயல் வைஸாக படிக்கிறதுக்கு எளிமையாக இருக்கிற மாதிரி ஆன்சரை போல்டு பண்ணியே கொடுத்துருக்கேன். கெட்ட கெட்ட கெட்டன்னு படிச்சிடலாம், வெறும் ரெண்டு பக்கம் தான். சூப்பர், படிச்சு முடிச்சிட்டிங்களா? இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு நாற்பத்தி அஞ்சு எக்ஸாம் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருந்திருக்கு. அந்த கொஸ்டின் எல்லாம் இந்த ஆறாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல இந்த பிரித்து எழுதுகள்ல இருந்து டைரக்டா எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது கொஷின் கேட்டிருக்காங்க. அடேங்கப்பா, அது பாருங்க, நாற்பது கொஷினும் அப்படியே வித் ஆப்ஷனோட கொடுத்துருக்கேன். இதில் வந்து கொஷினோட எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக எந்த எக்ஸாம், அதாவது இப்போ பாருங்களேன், அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இதற்கான அர்த்தம் என்னன்னா, இப்போ நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுனா அன்னைக்கு ஒரு எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சியில் நடந்திருக்கும். அது என்ன எக்ஸாமாக இருக்கட்டும், நமக்கு அது தேவையில்லை. ஏதோ ஒரு எக்ஸாம் அன்னைக்கு நடந்திருக்கும், அதுக்கு ஆன்சர் கீ விட்டுருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த ஆன்சர் கீழே எடுத்திருப்பேன். ஸோ இது எக்ஸாம் நடந்த டேட்டு தெளிவாக சொல்லிட்டேன். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் செக் பண்ணி பார்த்துக்குங்கோ அப்படின்றதுக்காக தான் இந்த ஃபுப்பும் சொல்லியிருக்கேன். சூப்பர் இல்லை? ஸோ பாருங்கள், அழகாக கொஷின்ஸ் கொடுத்துட்டேன். நாற்பது கொஷின் இருக்குங்க, நீங்கள் படிச்சு வச்சுங்க. ஸோ இந்த நாற்பது கொஷின் முடிஞ்சோடனே அதுக்கு ஆன்சர் கொடுத்துருப்பேன். இந்த ஆன்சர் எப்படி போய் பார்க்கணும், ஆன்லைன் டெஸ்ட்டாக இருக்குது, நான் எப்படி பார்க்கணுன்னு பின்னாடி சொல்கிறேன், சரிங்களா? அதுக்கு அடுத்த தலைப்பு கலைச்சொற்கள். அதாவது யூனிட் ஃபோரில் கலைச்சொற்கள்னு சொல்லிட்டு பத்து கேள்விகள் கேட்போன்னு சொல்லிட்டாங்க. கம்பல்சரி பத்து கேள்வி கேட்க போகிறாங்க. அதில் ரெண்டுக்கு மேற்பட்ட கேள்விகள் ஆறாம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலிருந்து டைரக்டாக கேட்பாங்க. அது எப்படி சார் அவ்வளோ ஸ்ட்ராங்காக ரெண்டு கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சிலபஸ் எடுத்துக்கிட்டா இதில் எதை சார்ந்து படிக்கணும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நிறைய தலைப்பு இருக்கும், அதில் ஹைலைட் பண்ணிருக்கும் பாருங்க. கல்வி, மருத்துவம், மேலாண்மை, சட்டம், புவியியல், தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்பம், இந்த தலைப்பெல்லாம் பர்ஃபெக்டாக கவர் ஆகுதுங்க. ஸோ அதனால ரெண்டு கேள்வி கேட்பாங்கன்னு சொன்னேன். இதுக்கு ப்ரூஃப் இருக்கு. பாருங்களேன், யூனி இயல் ஒன்று எடுத்துக்கிட்டா தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இயல் ரெண்டு எடுத்துக்கிட்டா புவியியல் சார்ந்ததும், இயல் மூணு எடுத்துக்கிட்டா தொழில்நுட்பம் சார்ந்த கேள்வியும், இயல் நாலு எடுத்துக்கிட்டா கல்வி சார்ந்த கேள்வியும், இயல் ஆறு எடுத்துக்கிட்டா மேலாண்மை சார்ந்த கேள்வியும், இந்த மாதிரி. ஸோ இயல் ஒன்னுல இருந்து ஒன்பது வரைக்கும் எங்கெல்லாம் கலை சொற்கள் இருக்கோ அதெல்லாம் ஒருங்கிணைச்சு உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இது கம்பல்சரி படிச்சுக்கோங்க. கூடவே யூனிட் சிக்ஸ்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா எளிய மொழிபெயர்ப்புன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு கேள்விகள் கேட்பேன்னு சொல்லியிருக்காங்க. அதில் கூட பாருங்க, ஆங்கிலம் மற்றும் பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ அதுக்கு ரிலேட்டடாக இயல் ஒன்றுல, இயல் மூணுல, இயல் ஆறுலலாம் கொடுத்துருக்காங்க. ஆங்கில சொல்லுக்கு நேரம் தமிழ் சொல். இப்போ கரன்சின்னா பணத்தாள், பேங்க்னா வங்கி, செக்னா காசோலை. ஸோ இது மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் கொடுத்துட்டேன். ஸோ இதை படிச்சு வச்சுங்க, ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. இதை படித்து முடிச்சிட்டோம்னே இதுக்கு ரிலேட்டடாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நடந்த நாற்பத்தஞ்சு எக்ஸாமில் அடேங்கப்பா நாற்பத்தி ரெண்டு கொஷின்ங்க. நாற்பத்தஞ்சு எக்ஸாமில் நாற்பத்தி ரெண்டு கொஷின், சூப்பரோ சூப்பர். ஸோ நாற்பத்தி ரெண்டு கொஷின் கேட்டு வச்சுருக்காங்க. நான் அழகாக லிஸ்ட் கொடுத்துருக்கேன், நீங்கள் தாராளமாக கிராஸ் செக் பண்ணி பார்த்துங்க. டா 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 சூப்பர் இல்லை, ரைடுப்பா. ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆன்சர் கீழே கொடுத்துருக்கேன், அது எப்படி பார்க்கணும்னு சொல்கிறேன். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் டூவில் ஃபர்ஸ்ட் ரோமன் லெட்டர்லயே எதிர் சொல் எடுத்து எழுதுதல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. யூனிட் டூ பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு கேள்வி கேட்க போறாங்க. எதிர் சொல் அப்படின்றது நமக்கு தெரியும், பழைய சிலபஸ்ல கூட இருந்துச்சு. ஒரு கொஷின் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு. கரெக்டா? கரெக்டுப்பா. ஸோ நான் புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து புக்கில் எங்கெல்லாம் எதிர் சொல் இருக்கோ எக்ஸ்ட்ரா கொஷின்லாம் கொடுத்துருக்கேன். புக் பேக் மட்டும் இல்லை, எக்ஸ்ட்ரா கொஷின்லாம் சேர்த்து கொடுத்துட்டா ஒரு அரை பக்கத்துக்கு இருக்குது. சரிங்களா? ஒரு அரை பக்கத்துக்கு இருக்குது. மிஞ்சி போனால் ஒரு இருபது இருபத்தஞ்சு தான் இருக்கும். எண்ணி பார்த்துங்க, நான் எண்ணல. சரிங்களா? ஸோ வெறும் இவ்வளோ ஒரு இருபதுன்னே வச்சுக்கோங்களேன். எக்ஸாம்பிளுக்கு நான் அக்குரேட்டாக சொல்ல. சரிங்களா? ஏன்னா அது பாருங்க, உங்க கண்ணுக்கு தெரியுதா, இவ்வளோதான் இருக்குது. ஸோ ஒரு இருபது எதிர் சொல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல மட்டுமே முப்பத்தி எட்டு கொஷின்ங்க. ஆடாடாடா, வெறும் இருபது தான் இருக்குது. இருபதை தாண்டி ரிப்பீட் ரிப்பீட் ரிப்பீட்டு தான். சரிங்களா? மறுபடியும் மறுபடியும் நாலு முறை அஞ்சு முறைலாம் கேட்டு வச்சிருக்காங்க. அந்த கொஷினும் மொத்தத்தையும் அப்படியே பீராஞ்சி கொண்டு வந்துட்டேன். நீங்களே பாருங்க எத்தனை கொஷின் ரிப்பீட் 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 அப்படிதான். சரிங்களா? முப்பத்தி எட்டு கொஷின் கேட்டிருக்காங்க. அப்ப கண்டிப்பா வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்ல இதுல ஒரு கொஷின் கேட்க அதிக அளவு வாய்ப்பு இருக்கு அப்படின்றது மட்டும் தெளிவா தெரியுது. சரிங்களா? பாருங்க, பதினேழு பக்கம் தான். நான் இருபத்தி ரெண்டுன்னு ஸ்டார்டிங்ல சொன்னேன், பட் பதினேழு பக்கத்துல முடிஞ்சிடுச்சு. சூப்பர்ல, ரைட்டுங்க. ஸோ இப்போ இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஆன்சர் கீ எப்படி செக் பண்ணோம் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஆக்சுவலி நான் இந்த இது வந்து ஃப்ளைட் மோடில் வச்சுருக்கேன். நான் வீடியோ பாஸ் பண்ணிட்டு நெட் ஆன் பண்ணிட்டு காமிக்கிறேன். சரிங்களா? ஆன்சர் எப்படி செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்துருவோம். இங்கே பாருங்களேன், ஆன்சர் கீ அப்படின்னு இருக்கு இல்லையா? ஒவ்வொரு கொஷினோட எண்ட்லேயும் நான் என்ன பண்ணியிருப்பேன், அதாவது ஒரு செட்டாக இப்போ பிரித்து எதுக்குன்னா பிரித்து எதுக்கு ஒரு நாற்பது முடிஞ்சோடனே ஆன்சர் கீன்னு கொடுத்துருப்பேன். சரிங்களா? அந்த மாதிரி எதிர் சொல் வந்து முப்பத்தெட்டு இருக்கா, அதுக்கு எண்டில் வந்து ஆன்சர் கீன்னு கொடுத்துருப்பேன். அந்த ஆன்சர் கீக்கு பக்கத்தில் ஒரு லிங்க் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க. ஓப்பன் கேட்கும், ஓப்பன் கொடுத்துருங்க. ஆக்சுவலி உங்கள் பிடிஎஃப் ரீடரில் அப்படியே கூட போகும். எனக்கு இங்கே பிடிஎஃப் ரீடரில் தெரியல சார், இந்த பிடிஎஃப்ல எப்படி டச் பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு ஒர்க் ஆகலைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து இதற்கான டாபிக் போட்டு ஆன்சர் கீ கொடுத்துருப்பேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், டெலகிராம் குரூப்லேயோ அல்லது WhatsApp குரூப்லேயோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலகிராம் குரூப்புக்கான ரெண்டு லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. ஏன்னா நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம், அதில் இருக்கும். இன்றைக்கான டேட்டில் போய் பார்த்தீங்கன்னா அழகாக எல்லாத்துக்கும் ஆன்சர் கீ இருக்கும், செக் பண்ணிக்கலாம். தெளிவாக புரியுதுங்களா? இங்கே கொஞ்சம் நெட்டு ஸ்லோவாக இருக்குது, அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. ஸோ உங்களுதுலாம் வேகமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நான் ரெக்கார்ட் பண்ணுறதால கொஞ்சம் டிலே தான் இருக்கும். சரிங்களா? அப்படியே இங்கே வந்தீங்கன்னா நான் இந்த லோட் ஆகிறதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன். சரிங்களா? அது வேறு மேபி லோட் ஆகணும்னா நீங்களும் கூட பார்த்துக்கலாம். அந்த ஆன்சர் கீ கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெப்சைட் போகும். வெப்சைட் போனோம்னே முதல் நோட்ஸ் இருக்கும். நோட்ஸுக்கு கீழே அப்படியே நவுந்துவாங்க. நோட்ஸுக்கு கீழே நவுந்து வந்தீங்கன்னா கொஷினே காட்டுங்க. நீங்கள் பார்த்தா ஃபஸ்ட்டு ஒரு கொஷினாக இப்போ எதிர் சொல் எடுத்துருங்க, எதிர் சொல்ல ஒரு கொஷினை அப்படியே காட்டும். சரிங்களா? அந்த கொஷின் வித் ஆப்ஷனோடு இருக்கும். எந்த ஆன்சர் கரெக்டோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. சரியாக இருந்தால் க்ரீன் கலரில் காட்டும், தவறாக இருந்தால் ரெட் கலரில் காட்டும். சரிங்களா? ஸோ அப்போ ஒரு ஆப்ஷன் டச் பண்ணிட்டீங்க, கரெக்டாக தப்பான்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுன்னு ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ண உடனே அடுத்த கேள்வி காட்டும். அந்த கொஷின் படிக்கிறீங்க, அதுக்கு எது சரியோன்றது ஆப்ஷன் ஏவா பியா சியா டியா அப்படின்றத கிளிக் பண்ணுறீங்க. அதில் சரியாக இருந்தால் க்ரீன் கலரில் காட்டும், தப்பாக இருந்தால் ரெட் கலரில் காட்டும். அவ்வளோதான். சரியா? ஸோ ஒருவேளை தப்பாக பண்ணிட்டா ரெட் கலரில் காட்டினா கூட அதுக்கு எது சரியோ அது க்ரீனில் காட்டும், தெளிவாக இருக்கும். பாருங்க, இவ்வளோ நேரம் ஆகுது லோடாக. அவ்வளோதாங்க, இதான் ப்ரொசீஜர். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். சரிங்களா? ஓகேங்களா? நான் இது லோட் ஆகிறதுக்குள்ள P D F எப்படி டவுன்லோட் வந்துருச்சுங்க. சூப்பர். பாருங்க, எதிர் சொல் எடுத்து எழுதல் நம்ம வெப்சைட்லேயே இதற்கான நோட்ஸ் கொடுத்துட்டேன். சரிங்களா? அப்படியே கீழே வந்தீங்கன்னா இருக்கும். கீழவே பாருங்க, இப்போ நோட்ஸ் எண்டுலேயே அதுக்கான கொஸ்டின் இருக்கும். முப்பத்தெட்டு கொஸ்டின் எதிர் சொல்லிருக்கா. இப்போ நான் ஆப்ஷன் ஏ கை வைக்கிறேன் ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு. சரிங்களா? கரெக்டாக இருந்தால் க்ரீன் கலர் காட்டுன்னு சொன்னேன். பட் இப்போ ஆப்ஷன் ஏ ஆர் ஒன் கிளிக் பண்ணேன், அது தவறு. தவறுன்றதால ரெட்டில் காட்டுது. அப்போ இதுக்கு எது சரின்றத க்ரீனில் காட்டிருக்கும். அப்படியே நான் கீழே நான் வந்து வந்தீங்கன்னா நெக்ஸ்ட்னு ஒரு பட்டன் இருக்குது, நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்தோடனே உங்களுக்கு என்ன ஆகும், அடுத்த கொஸ்டின் லோட் ஆகும். சரிங்களா? அடுத்த கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஸ்டின் படிக்கிறீங்க, ஆன்சர் எதுவோ அதை கிளிக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கீங்க. சரிங்களா? கொஞ்சம் நெட்டு ஸ்லோவாக இருக்குது, அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. பாருங்க, லோட் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. அவ்வளோதான். இதே மாதிரி நீங்கள் அங்கே இருக்கிற முப்பத்தெட்டு கேள்வி இங்கே ஆன்சர் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? தெளிவாக புரிஞ்சிருச்சா? சூப்பர். சரிப்பா, இந்த P D F எப்படி டவுன்லோட் பண்ணுறது? இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தீங்கன்னா Telegram குரூப்பான லிங்க்லாம் இருக்குல்ல, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. வந்தீங்கன்னா P D F P D F அப்படின்னு எழுதிருக்கும். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் பண்ணால் ஒன்றும் இருக்காதுங்க. அப்படியே கொஞ்சம் நவுந்து வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. அங்கேயே டைம் ஓடும், பதினஞ்சு பதினாலு பதிமூணு. ஒரு பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். இப்போ நான் சிக்ஸ்த்து புக்கில் மூணு தலைப்பு மட்டும் எடுத்து கொடுத்துருக்கேன். இதே வந்து அடுத்தது சொல் பொருள் கொடுக்கணும், அகரவரிசை இருக்குது, அதே மாதிரி மற்ற தலைப்புலாம் இருக்குது, அதை இன்னொரு நோட்ஸாக எடுத்து கொடுத்துட்றேன். சரிங்களா? ஒரு ரெண்டு அல்லது மூணு நோட்ஸ்லேயே கவர் பண்ணி கொடுத்துட்றேன். சிக்ஸ்த்து புக்கு அதை மட்டும் படிங்க. இங்கே பாருங்கள், ஆல்ரெடி நான் சிக்ஸ்த்து புக்குக்கு நோட்ஸ் கொடுத்துட்டேன். ஆனால் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷினை கொடுக்கல. நான் இப்போ என்ன பண்ணிட்டோம், மொத்தம் நாற்பத்தஞ்சு கொஷினும் போய் பிரிண்ட்டு போட்டுன்னு வந்து வீட்டில் வச்சுட்டு ஒவ்வொரு கொஷினாக படித்து இதெல்லாம் எந்தெந்த ஸ்டாண்டர்டில் போகுதுன்றத பிரிச்சுட்டு இருக்கேன். சரிங்களா? அதுவே ரொம்ப தலைவலி, உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஏன்னா யாருமே இப்படிலாம் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. இப்போ பிரித்து எழுதி எடுத்து சிக்ஸ்த்து புக்கில் இருக்கிறது முதல்ல ஒருங்கிணைச்சுமா, இதுக்கு ரிலேட்டடாக நாற்பத்தஞ்சு எக்ஸாம்ங்க. நாற்பத்தஞ்சு எக்ஸாம்னா ஒவ்வொரு எக்ஸாம்லையும் நூறு கேள்வி, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு நாலாயிரத்தி ஐநூறு கேள்வி. நாலாயிரத்தி ஐநூறு கேள்வியில் எதெல்லாம் சிக்ஸ்த்து புக்கில் இருக்குது அப்படின்னு எடுக்கணும். அது எவ்வளோ கடினமான விஷயம். ஏன்னா நாலாயிரத்தி ஐநூறு கொஷினும் படித்தாதான் நமக்கு தெரியும். அதை படித்து படித்து உங்களுக்கு நோட்ஸ் எடுத்து கொடுக்குறோம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதை யூஸ் பண்ணிங்க, சரிங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா இந்த அளவுக்கு நம்ம எஃபெக்ட் போடுறோம்னா அந்த அளவுக்கு நமக்கு டைரக்ட் கொஷின் வரும். அதை நீங்கள் ஒழுங்காக யூஸ் பண்ணிட்டீங்கன்னா எக்ஸாம் ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். உங்களுக்கு தெளிவாக புரியும் நம்புகிறேன். ஸோ நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் அந்த அகரவரிசை, அப்புறம் சொல் பொருள், வேறு ஏதாவது ஒரு தலைப்பு சேர்த்து ஒரு மூணு கொஷின் வர மாதிரி கொடுத்துட்றேன். மூணு நோட்ஸ் கொடுத்துட்டா சிக்ஸ்த்து புக்கு கம்ப்ளீட்டட். புது புக்கு பழைய புக்கு எல்லாத்தையும் சேர்த்து தான், சரிங்களா? எல்லாமே சொல்லிட்டேன். ஸோ கூடவே வரணும், அரசு வேலையோட போகணும். இதான் my order. ஆமாம், அன்பு கட்டளை, சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.